ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளிவர இருக்கும் புத்தம் புதிய டாப் டென் திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன வாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து திரைப்படங்கள் கிட்ட வந்து வெளியாச்சு. ஸோ ஓடிடி எல்லாத்தையும் வந்து சேர்த்து. பட் இந்த வாரம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து திரைப்படங்கள் வந்து வெளியாக போகுது. ஸோ அதை தான் ஒன் பை ஒன்னாக தென்னன் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா, ஸோ பார்க்குறீங்கன்னா ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து திறந்திடு கதவே திறந்திடு. இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து போஸ்டரே வந்து விட்டுருக்காங்க. இந்த திரைப்படத்தை இயக்குனது எம் ஸ்ரீனிவாசன் அவர்கள். இந்த திரைப்படத்தில் வந்து புதுமுகங்கள் தான் வந்து நடிச்சிருக்காங்க நிறைய பேர். குறிப்பாக கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள் தான் லீட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. மற்றும் அர்ச்சனா தேவி, மணிஷ்குமார் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு ஹாரர் கலந்த ஒரு காமெடி மூவி. ஸோ இது ஆல்ரெடி ஏப்ரல் மாதமே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது, கொஞ்சம் அப்படி இப்படி டிலே ஆகி இப்போ செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இன்னும் சொல்ல போனால் இப்போ மறுபடியும் டிலே ஆகி அடுத்த வாரம் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது திறந்திடு கதவே திறந்திடு திரைப்படம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆனால் பெருசாக திரையரங்கு வந்து கிடைக்காது. சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி திரைப்படம்லாம் வந்து வெளியாகுது. ஸோ அதனால் சொல்ல வரேன், வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் இந்த வாரம் வந்து ரிலீஸ் ஆகுதா, அப்படி இல்லாட்டி அடுத்த வாரம் வந்து ரிலீஸ் ஆகுதா அப்படின்ட்டு. பட் அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் தேதியோட போஸ்டர் இருக்கிறதால தான் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்ததாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் bad girl. So bad girl திரைப்படம் ஒரு ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதற்கான காரணம் டைரக்டர் வெற்றிமாறன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வெற்றிமாறன் அவர் கூட தயாரிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாகியிருக்கு. பேட் கேர்ள் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆகுது, வெள்ளிக்கிழமை அப்போ. பேட் கேர்ள் திரைப்படத்தை ஃபீமேல் டைரக்டர் வர்ஷா அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா அஞ்சலி சிவராமன், அதேமாரி சாந்தி பிரியா, ஸோ சரண்யா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றிமாறன் அப்படின்ற ஒரு தயாரிப்பாளர் தான். ஸோ இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தூண் மாரி ஒரு பில்லர் மாரி வந்து இருக்கார். ஸோ இப்போ இந்த திரைப்படத்தோட ப்ரெஸ் மீட்டில் கூட நம்ம வெற்றிமாறன் அவர்கள் வந்து அஃபிஷியலாக ஒன்று அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க, என்னோட தயாரிப்பில் கடைசியாக வந்து ஸோ ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் அப்படின்னு பேட் கேர்ள் திரைப்படத்தை வந்து அறிவிச்சிட்டாரு. இந்த படத்துக்கு பிறகு எந்த திரைப்படமே வந்து தயாரிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம வெற்றிமாறன் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அது ஏன் என்னன்னு பெருசாக வந்து நான் ஆராயலை, அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹார்ட் ஒர்க்குற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த பேட் கேர்ள் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து திரையரங்கு வந்து இருக்குது. வெற்றிமாறனோட தயாரிப்பு அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். ஸோ ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவியாக ஒரு வேறு லெவலில் ஒரு ஜானலில் வெற்றிமாறன் அவர்கள் தயாரிப்பார். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு மாடலாக வந்து தயாரிச்சிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்தா மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் அனுஷ்கா அவர்கள் லீட் ரோல் பண்ணுற காட்டி. ஸோ காட்டி திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை பேன் இந்தியா லெவலில் இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ ஆல்ரெடியே இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. அதே போல் ஜூலை பதினொன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது.
ஸோ ஒரு சில காரணத்தால் இந்த திரைப்படம் வந்து டிலேவாகி இப்போ அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து ஹீரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அனுஷ்கா தான் வந்து சொல்லியே ஆகணும். விக்ரம் பிரபு அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாரு. விக்ரம் பிரபு அவர்கள் தமிழில் ஒரு நல்ல ஒரு ஹீரோ தான். பட் இருந்தாலும் இந்த திரைப்படத்தை வந்து அக்செப்ட் பண்ணி அனுஷ்காவுக்கு அடுத்தபடியான ஒரு லீட் ரோல் தான் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ காட்டி அப்படின்னா வந்து அனுஷ்கா திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு தெலுங்கு திரைப்படம் தான். பட் தமிழ்லேயே வந்து ஒரு நேரடியாக வந்து ஒரு டப் பண்ணாமல் நேரடி திரைப்படமாக வந்து ரிலீஸ் ஆகுது. பேன் இந்திய லெவல்லையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை இயக்குனது கிரிஷ் ஜகர்லமுடி தான் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து அனுஷ்கா, விக்ரம் பிரபு, அதேமாரி ஜெகபதி பாபு, ஜான் விஜய், விடிவி கணேஷ் கூட இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. அனுஷ்கா அவர்கள் ஷீலாவதி அப்படின்ற ஒரு கதாபாத்திரலையும் நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் தேசி ராஜு அப்படின்ற கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அனுஷ்கா அவர்கள் ஒரு ஃபீமேல் லீட் ரோலாக அருந்ததி அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு சோலா வந்து கொடுத்தாங்க. பல கோடிகள் வந்து இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சுது. அதேமாரி காட்டி திரைப்படமும் வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸோட ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போட இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படம் ஆஃப்டர் ரிவ்யூவுக்கு பிறகு எப்படி வேணாலும் வந்து போகலாம். ஸோ அனுஷ்கா அவர்கள் ஒரு லாங் கேப்புக்கு பிறகு ஒரு ஃபீமேல் லீட் ரோலாக அந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ பாகுபலி ஒன்று, பாகுபலி டூலாம் வந்து சேர்க்க தேவையில்ல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்துக்கு தெலுங்குல நல்லாவே வந்து திரையரங்கு அதிகமாகவே வந்து கிடச்சிருக்கு. அதேமாரி தமிழ்லேயும் ஓரளவு வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஒரு சில மல்டிப்ளெக்ஸ்லேயும் வந்து ரிலீஸ் ஆகுது ஸ்க்ரீன்ஸில். அதேமாரி ஒரு சில பெரிய பெரிய திரையரங்குலேயும் இரண்டு காட்சி ஒரு காட்சின்னு கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும். வெயிட் பண்ணி பார்ப்போம். காட்டி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, ஸோ தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் எந்த அளவுக்கு வந்து போக போகுது அப்படின்ட்டு. ஒரு பேன் இந்தியா லெவலில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. உங்களில் எத்தனை பேர் காட்டி திரைப்படத்துக்கு ரொம்ப ஈகர்லி வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறேங்க. அண்ட் அடுத்ததாக இரண்டாவதாக பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு திரைப்படம் தான் நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் ஹீரோவாக அறிமுகமாகும் காந்தி கண்ணாடி. ஸோ இந்த திரைப்படமும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது உலகம் முழுவதும். இந்த திரைப்படத்தை வந்து ஷெரீஃப் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. விவேக் மெர்வின் அவர்கள் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். கேபிஒய் பாலா அவர்களுடன் இணைந்து இந்த திரைப்படத்தில் நம்ம இயக்குனரும் துணை நடிகருமான பாலாஜி சக்திவேல் அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு, அதாவது இவர் ஒரு ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரோலில் வந்து பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பேரா அர்ச்சனா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக நமிதா கிருஷ்ணமூர்த்தி அப் அவங்கள வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸோ நிறைய ப்ரெஸ் மீட்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. பாலா அவர்கள் ஹீரோவாக நடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஹீரோ ஹீரோயின்கள் வந்து ஸோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இந்த திரைப்படத்தை வந்து. ஸோ பாலாவுக்கு ஜோடியாக வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. பட் ஐம்பத்தி ஒன்றாவது ஆளாக நம்ம நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பாலா வந்து சொன்ன உடனே நான் வந்து கண்டிப்பாக நடிக்கிறேன் அப்படின்ட்டு ஸோ ரொம்பவே வந்து விருப்பப்பட்டு நடித்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே வந்து ஆகணும். ஸோ பாலா அவர்கள் பொறுத்தவரை உங்கள் எல்லாத்துக்கும் வந்து தெரியும். கண்டிப்பாக மக்களாகிய நீங்கள் நானும் சரி, ஸோ எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணியே ஆகணும் காந்தி கண்ணாடி திரைப்படத்துக்கு. ஸோ இது ஒரு கண்டென்ட் ஓரியன்ட்டாக ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு ஜானர் உள்ள ஒரு சூப்பராக ஒரு மூவியாக வந்து கண்டிப்பாக வந்து அமைஞ்சிருக்கும்.
ஸோ நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாலா அவர்கள் வந்து ஒரு மூன்றாவது பிள்ளை அப்படின்னு கூட சொன்னால் கூட எந்த ஒரு தப்பும் வந்து கிடையாது. ஏன்னா கேப்டன் பாணியில் அவரால் எவ்வளோ முடியுமோ அதுக்கும் மேலே வந்து மக்களுக்கு ரொம்ப வந்து நல்லது பண்ணி ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்ட் பர்சனாக வந்து இருக்கிறவர் தான் நம்ம கேபிஒய் பாலா அவர்கள். ஸோ மக்கள் நாயகன் பாலா அப்படின்னு சொன்னால் கூட எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ நானாக வந்து ரொம்பவே வந்து ஈகர்லி வெயிட் பண்ணுறேன் காந்தி கண்ணாடி படத்துக்காக. ஸோ உங்களில் எத்தனை பேர் வந்து ஈகர்லி வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் யாரெல்லாம் இந்த திரைப்படம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோ வெள்ளிக்கிழமை வந்து பார்க்க போகிறீங்க ஸோ அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காந்தி கண்ணாடி படத்துக்கும் ஓரளவு நல்லாவே வந்து திரையரங்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக யாரும் வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. பாலாக்காகியும் திரைப்படத்தை வந்து பாருங்கள். பாலாவையும் வந்து கொஞ்சம் டாப் ஹீரோ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்கணும் மக்களாகிய நம்ம. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிலீஸுக்கு பிறகு காந்தி கண்ணாடியை. அண்ட் அடுத்தபடியே நம்பர் ஒன்ல பார்க்க போகிற திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி. மதராசி திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்தை நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. அதேமாதிரி இந்த திரைப்படத்துக்கு நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் தான் இசையமைப்பாளர். சிவகார்த்திகேயன் அவர்களுடன் இணைந்து நம்ம துப்பாக்கி, பில்லா டூ, அதேமாதிரி அஞ்சான் திரைப்படத்தில் ஸோ நடித்த நம்ம வித்யுத் ஜாம்வால் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. ஸோ துப்பாக்கி யாரு கையில் இருந்தாலும் நான் தான் வில்லன் அப்படின்ட்டு வில்லனாக வந்து நடிச்சிருக்காரு இந்த திரைப்படத்தில். ஸோ துப்பாக்கி டூ மாரி வந்து இருக்குமா இல்லை துப்பாக்கி மாரியே வந்து இருக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ருக்குமணி வசந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களும் பேரா வந்து பண்ணிருக்காங்க. மற்றும் நம்ம விக்ராந்த் அவர்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ பல பேர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. தலைவாசல் விஜய், அதேமாதிரி சந்தான பாரதி அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்துக்கு தான் அதிக ஸ்க்ரீன்ஸு, அதிக திரையரங்கு வந்து கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல். ஸோ வேர்ல்டு வைடு இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதற்கான மிக முக்கிய காரணம் அமரன் அப்படின்ற ஒரு ப்ரீவியஸ் ஃபிலிமு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு மூவியாக வந்து அமைஞ்சதுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஒரு ஹீரோவுக்கு ஒரு ப்ரீவியஸ் ஃபிலிமு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு அடித்தால் அதுக்கு பிறகு அவங்களுக்கு எந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுதோ அதை விட பல மடங்கு வந்து திரையரங்கெலாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஸ்க்ரீன்ஸு, திரையரங்கு எல்லாமே இதெல்லாம் ஓகே. பட் வேர்ல்டு வைடு வந்து மக்கள் கொஞ்சம் பயப்படுறது ஏஆர் முருகதாஸ் படமாக இருக்கே அப்படின்றது தான். ஸோ ஆரம்பத்தில் எல்லாத்துக்கும் தெரியும், தீனாலேருந்து ரமணாலேருந்து கஜினிலேருந்து துப்பாக்கி கத்தின்னு சக்க போடு போட்ட நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் அதன் பிறகு ஸோ ஸ்பைடர் தெலுங்குலேயும் அதேமாரி ஹிந்தியில் சிக்காந்தர், தமிழில் தர்பார் அப்படின்ட்டு கொஞ்சம் ஃப்ளாப்பு ஆவரேஜ்னு வந்து கொடுத்துட்டாரு நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள். ஸோ எனவே வந்து இந்த திரைப்படத்துக்கு பெருசாக வந்து எதிர்பார்ப்பு வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஆனால் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே போல் அட்வான்ஸ் புக்கிங்லேயும் வந்து அமரன் போல் பெருசாக வந்து சாதனை படைக்கலை அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நான் பார்த்த வரைக்கும், நான் சர்ச் பண்ண வரைக்கும் ஸோ பெருசாக வந்து அமரன் மாரி கிட்ட நெருங்க முடியாத ஒரு புக்கிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கு மதராசி திரைப்படம். ஸோ நல்லாவே வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஹைதராபாத்துக்கு போகிறாங்க, அதேமாரி பெங்களூருக்கு போகிறாங்க, ஸோ கோயம்புத்தூர், நம்ம சென்னை எல்லாமே.
பட் இருந்தாலும் என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். படத்தோட ரிவ்யூஸுக்கு பிறகு இந்த திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்ட்டு வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மொத்தமாக இந்த ஐந்து திரைப்படங்கள் மட்டுமே இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதால ஆல்ரெடி நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ஷனில் அனிருத் அவர்கள் இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் ஸோ கிட்டத்தட்ட வந்து எடுத்துருவாங்க, பல திரையரங்களை வந்து எடுத்துருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா கூலி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் வந்து முழுமையாக வந்து முடிய போகுது. ஸோ கிட்டத்தட்ட செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ஓடிடிலே வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து மக்கள் நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டாங்க. ஸோ படம் வந்து ஒரு ஹிட்டு தான், ஆனால் எதிர்பார்த்த மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து அடையலை, அதையும் சொல்லிக்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் இன்னும் கூலி திரைப்படம் வந்து ஃப்ளாப்பு ஃப்ளாப்பு ஃப்ளாப்புன்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரேக் ஈவன் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவி தான், ஆனால் பிளாக் பஸ்டர் கிடையாது. அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கூலி மாரியே நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் நடித்து ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். ஸோ இந்த திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கிட்டத்தட்ட ஏழு கோடியெல்லாம் மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கலெக்ஷன் பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான கேப்டன் பிரபாகரன் கூட ஏழு கோடி வந்து தொற்றுக்குமான்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். பட் இந்த திரைப்படம் வந்து நல்லாவே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைந்து விட்டது. ஸோ இந்த திரைப்படமும் வந்து கண்டிப்பாக வந்து தூக்கிடுவாங்க செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரும்போது. ஏன்னா இந்த திரைப்படமும் முழு நீளமாக ரெண்டு வாரம் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால் சொல்ல வரேன். ஸோ முடியுதோ இல்லையோ படம் வந்து பிளாக் பஸ்டர் கலெக்ஷன் வந்து பெற்றுச்சு கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். ஸோ இந்த வீடியோவில் எப்பவுமே வார வாரம் சொல்கிற மாதிரி ஒரு திரைப்படத்தோட அப்டேட்டு, அதுதான் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சீவி. ஸோ கொம்பு சீவி திரைப்படம் பொறுத்தவரை பொன்ராம் அவர்கள் டைரக்ஷனில் யுவன் சங்கர்ராஜா அவர்கள் இசையில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், அதேமாதிரி நம்ம சண்முக பாண்டியன், காளி வெங்கட், முனிஷ்காந்த், தார்னிகா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. படைத்தலைவனோட ஹிட்டுக்கு பிறகு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகிற திரைப்படம் தான் அந்த கொம்பு சீவி. ஸோ இதற்கான அப்டேட்டு பெருசாக வந்து விடலை அப்படின்னாலும் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு நல்ல ஒரு பிக் பேனர் மூவி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா யுவன் சங்கர் ராஜா அவர் கூட இசையில் வந்து திரைப்படம் வந்து வெளியாக போகுது. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கான அப்டேட் வந்து பெருசாக இப்போ விடலை அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வருடம் டிசம்பருக்குள்ளே இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிடும். மேபி டிசம்பரில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது கொம்பு சீவி திரைப்படம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து விருந்து உண்ண காத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வெள்ளிக்கிழமை செப்டம்பர் அஞ்சாம் தேதி நீங்கள் எந்தெந்த திரைப்படத்துக்கு வந்து ஸோ தேட்டரில் வந்து படம் பார்க்க போகிறீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோவாக இருந்தாலும் சரி, ஸோ முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு மூவியை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மதராசியா, காட்டியா, இல்லை காந்தி கண்ணாடியா, பேட் கேலா அப்படின்ட்டு. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.